ரூபாய்க்கும் விற்பான்.
ஆ
ஆனா இதே நேரத்தில் ரெண்டு ரூபாய்க்கும் விற்பான்.
இருக்கிற விலை சொல்ல மாட்டோம், கொடுக்குற விலைன்னு சொல்லுவோம்.
தெரியும் இதை பற்றி.
சீரியஸாக சொல்கிறீங்களா இல்லை உண்மையாக தான் சொல்கிறீங்களா?
களவு முடுக்கையில்
இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா ஐயா மாம்பழம் கட்டி கொண்டு போகிறேன் இருக்குது பாருங்க.
கவனம் பிடிக்காங்க.
உருண்டை சுரக்க அந்த முதல் சொல்லி நமக்கு தண்ணி எல்லாம் கொண்டு போகிறதுக்கு பயன்பட
அன்றைக்கு கை போவா, இல்லாட்டி அவன் கழுவிடுவான்.
எல்லாரும் வேண்டி கொண்டிருக்கிறேன் மரம் வந்து. தாய் தமிழ் ரோகனுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு திருநெல்வேலி சந்தையில் விலையில் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். என்ன மாதிரி ராம நண்பா விலையில் விசாரிப்போமா?
இல்லையா விசாரிப்போம், வாங்க போவோம்.
வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு நான் சேனலுக்கு சார்ந்திருந்தா
வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி.
சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவை தந்து கொண்டிருங்கோ. வாங்க காணொலிக்க போகலாம். இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா ஐயா மாம்பழம் கட்டி கொண்டு போகிறேன். இன்றைக்கு திருநெல்வேலி சந்தையை வந்து நாங்கள் காணொலியாக பதிவெடுக்க வந்திருக்கிறோம். தேங்காய் கூரல்ல போய்கொண்டிருக்குது. இந்த ஐயா தான் மூட்டையோட வரைக தன்னை போட்டோ எடுக்க சொன்னவர். இந்த தேங்காய் தொகையாக எடுத்தால் தொண்ணூற்றஞ்சாம், ஒன்றொண்டா எடுத்தால் நூற்றி பத்தாம். கிலோவோ எவ்வளோ கிலோ? ஒரு தேங்காய் எவ்வளோ வரும் கிட்டத்தட்ட சும்மா? ஆ ஆ அண்ணா கீரை கொண்டு வந்துருக்கிறார். ஆனால் இப்போ கீரை நூற்றி பத்து ரூபா கிட்ட போகுதுன்னு நிற்கிறேன் கடையில். பாப்பா என்ன விலையை கொடுக்குறாருண்டு. நேரம் தேங்காய் கையில் வச்சிருக்குது. அண்ணா யோசிச்சிருப்பார் கொண்டு போகிறான் நடக்க. இதில் மாம்பழம் பாருங்க, எவ்வளோ மாம்பழம் உண்டு. இந்த தேங்காய் அண்ணா சொன்ன மாதிரி தான். அண்ணா ஒன்று நூறு சொன்னவர், ஆனால் ஆயிரத்தி இருநூறு கிராம் நிற்கிது தேங்காய். மாம்பழம் எல்லாம் கிலோ கணக்கில் குடுபட்டு கொண்டு இருக்குது. என்ன விலைன்னு பார்ப்போம் கிலோ.
என்ன விலை ஒன்று கிலோ? என்ன விலை என்ன மாம்பழம்? என்ன விலை கிலோ?
என்ன கிலோ சொல்ற?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது இருநூறு சொல்லேன் வடிவா.
இது என்ன மாம்பழம்? இது
இதுவும் செம்பாடுங்க.
அம்பலை. இந்தியாவில் கருத்த கருத்த குழம்பு என்ன விலை? கருத்த குழம்பு என்ன விலை? கருத்த குழம்பு முந்நூற்றம்பது. நான் இது என்ன வைக்கோல் பழமா இல்லாட்டி மிஷின் பழமா? வைக்கோல். ஆனால் வாசம் நல்லா தான் இருக்குது. முந்நூற்றம்பது, நானூறு, நூற்றி எண்பது, நூறு ஒவ்வொரு விலை கையாட்டு இருக்குதா. வந்து கருத்த குழம்பு கருத்த குழம்பு விளாட்டெல்லாம் இருக்குது. விளாட்டு நல்ல கலராக இருக்குது. இதில் ஆள் வந்து இப்போ மாம்பழம் வேண்டுது ராஜ். ஆ நாளை வீட்டில் ஆக்கள் வரையிடும் போல மாம்பழமும். கீரை கடை. அண்ணா வணக்கம். என்ன விலை கரெக்ட் இன்றைக்கு? இது லீச்சர். இது எவ்வளவு கிலோ?
இது கொத்தமல்லி எண்ணூறு கிலோ,
போஞ்சி
ஓஞ்சி அறுநூற்றம்பது,
வண்டிக்காய்
வெண்டைக்காய் நூற்றி இருபது,
வண்டிக்காய் நூற்றி இருபது. தக்காளி பழம்
தக்காளி பழம் இருநூற்றம்பது. இதெல்லாம் நல்லா கொடுத்த போச்சு.
சரி அண்ணா நன்றி. இங்கெல்லாம் முருக்கங்காய் மட்டும் ஒரு சந்தை. எவ்வளோ அண்ணா முருக்கங்காய் கிலோ? உங்கள்ட வீட்டானோ? தோட்டத்துல. ஆ இருநூறுவா முருக்கங்காய் அன்றைக்கு.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
என்ன விலை பாவக்காய் கிலோ? இது புடலங்காய்? புடலங்காயில இந்த சைஸாக இருக்காது, சின்னனா போயிடுச்சு, சுருங்கி சுருங்கி.
சின்ன
இது தேசிக்காய்?
அறுநூறு
நீத்து பூசணிக்காய் நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது.
நீத்து பூசணி நூற்றி ஐம்பதாம். கக்கரிக்காய்? பப்பாசி பழம் என்ன கிலோவோ இல்லாட்டி காயாவோ? கிலோ நூற்றி இருபதாம். பைத்தங்காய் எவ்வளவு? சின்ன வெங்காயம்? சின்ன வெங்காயம் முந்நூறு. வைத்த நன்றி அண்ணே கேட்டதுக்கு சொன்னதுக்கு. என்ன விலை ஐயா பீட்ரூட்?
முன்னூற்றி இருபது.
இது புடலாம் என்ன டுவா பூசணி?
நூற்றி ஐம்பது.
முருங்கங்க?
முருங்கக்காய் நூறுரூவா.
சின்ன வெங்காயம்
வெங்காயம் முந்நூற்றி இருபது.
நூற்றி இருபது,
முந்நூறு.
முந்நூற்றி இருபது, முந்நூறு. சரி, நன்றி ஐயா. அண்ணா வணக்கம். என்ன விலை அம்பர்லாங்க?
அம்பர்லங்காயில காத்தோட்டிங்க. இது ஆரியமா சாப்பிடுறது.
ஆ, இது அம்பர்லங்கா இல்லையோ?
காத்தோட்டி
ஆ, இது காத்து வட்டி காயா அம்பர்லங்கம்மா இருந்துச்சு.
வருடத்துல ஒரு நாளைக்கு
ஓ, இந்த திதி கொடுக்குறதுக்கு. உங்கள்கிட்ட என்ன இல்லை முருங்கங்க?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. இது உருளைக்கிழங்குகள்
உருளைக்கிழங்கு நுவரெலியா அஞ்சூறு ரூபா.
வேற எங்கெல்லாம் வருதோ?
பாகிஸ்தான் அது
விலை குறைவு. அது கொய்யாக்காய்
கொய்யாக்காய் முந்நூறு.
கிலோ. பீட்ரூட்
பீட்ரூட்டு முந்நூற்றி ஐம்பது.
வண்டி.
வண்டி இருநூற்றி ஐம்பது.
சரி அண்ணா, உங்க டைம் ஒதுக்கி சொன்னதுக்கு. என்ன
வாழைக்காய் இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றம்பது வாழைக்காய் எவ்வளோ? நூறுரூவா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபான்னு போய்க்கொண்டு தான் கிலோ. இருநூற்றம்பது ரூபாய்க்கு வாழைக்காய் வந்துட்டு கறி வாழைக்காய். ரெண்டா காலங்காத்தால வியாபார நேரமா ஒரு பத்து பத்தரை போல வந்தா தானே எல்லாம் ஃப்ரீயா இருப்பினோம் என்று சொல்லி கொண்டிருக்கணும்.
வியாபாரம்.
இப்படி அண்ணைய சொல்றாருபடியே பிஸியா. எவ்வளவு வெங்காயம் இப்போ?
நூற்றி எண்பது.
இருநூறு, நூற்றி எண்பத்தி. இது கத்தரிக்காய்?
வெண்டைக்காய் இருநூற்றி நாற்பது.
இது பூசணி?
பூசணி நூற்றி எண்பது.
பச்சை மிளகாய்?
முந்நூற்றி ஐம்பது.
கீரை?
கீரை அதை வாங்கி வச்சு நாளை இந்த அறுபது ரூபா.
தக்காளி பழம்? தக்காளி இருநூற்றம்பதா? சரிண்ணா, நன்றி அண்ணா உங்களுக்கு வியாபார நேரத்தில் சொன்னதுக்கு. என்னென்ன இது தாமரை?
தாமரக்குளம்
தாமரை கிழங்கோ எவ்வளோ கிலோ?
என்ன விலை? இருநூறு
தாமரை கிழங்கு இங்கே முதல் முதல் பார்க்குறோம் இந்த சந்தையில. இருநூறுவா கிலோ.
இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றம்பதோ?
இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றம்பது. எல்லாரும் வேண்டி கொண்டிருக்கணும் நம்ம வந்து.
நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன விலை கருணக்கிழங்கு? இது கருணக்கிழங்கு கருணூறு.
நூற்றி இருபது.
இது டுவா பூசணி?
நூற்றி நாற்பது.
முள்ளங்கி?
முள்ளங்கி தொண்ணூறு ரூபா.
இது நீத்து பூசணிக்காய்?
நூற்றி ஐம்பது.
மற்ற பூசணி?
நூற்றி ஐம்பது.
இது டுவா பூசணிக்காய்?
ரூபா கொடுத்தா நூற்றி நாற்பது.
ஒரே பூசணி தான் ரெண்டும். கீரை?
கீரை எழுபது அறுபது.
கீரை எழுபது அறுபது நூறு நூற்றி இருபது. சரி, நன்றி உங்க டைமுக்கு ஒதுக்கி சொன்னதுக்கு. என்ன விலை என்ன கருவேப்பிலை?
கட்டு நூறுரூவா.
நூறுரூவா கட்டு. இது ரம்பையில
அப்படின்னா அப்படிதான் கட்டி கொடுக்குறோம்.
உங்களுக்கு எவ்வளோ சொல்றது அதுக்கேற்ற மாதிரி.
விலைக்கிட்ட மாதிரி கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. இது என்ன இது? ஆ ஐம்பது ரூபா. இதுனா ஐம்பதான். இது தேசிக்காயில் எவ்வளவு? தேசிக்காய் கிலோ எழுநூறுவா. மறுபடியும் விலை கூடி கொண்டு போயிட்டுது. சரியண்ணா, நன்றி. எந்த சந்தை காலங்காத்தால கடைக்காரர் வியாபாரம் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்தாக்கள் எடுக்கிற மிரக்கறி அதால வந்து பெருசா வீடியோக்கள் சொல்ல மாட்டேன், அது தர மாட்டேன். மறுபடி நீங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு போட்டாம்னு சொன்னாங்க. என்ன விலை தக்காளி பழங்கள்?
தக்காளி பழம்னா இன்றைக்கு நூற்றி அறுபது.
ஓ
ஆள் எடுக்க ஆள் எடுக்க ஐநூறு.
கேரட்டுகள் ஆள் எடுக்க வேண்டாமான்னு சொல்லட்டாம். இது கத்தரி
கத்திரி இன்றைக்கு இருநூத்தி நாற்பது, ரூபாய் நூற்றி அறுபது, நூற்றி அறுபது.
டுவா பூசணி நூற்றி. இது கறிமிளகாய்
கரும்பு இன்றைக்கு ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு கரும்பு.
ஆயிரம் ரூபா கறிமிளகாய். கோவா
ஓ, இன்றைக்கு நானூறுரூவா, நானூறுரூவா, நானூறு.
இது வேற வேற கோவாவோ?
எது ரெண்டு பழசு கிடக்கு, இந்தியாவில்
ரெண்டும் ரெண்டு கிடாக்கு. எவ்வளோ கோவா?
இன்றைக்கு நானூறுரூவா.
நானூறுரூவா போகுது. இது லீச்,
ரீசனாக இன்றைக்கு நானூற்றி ஐம்பது
இது பீட்ரூட்.
ஒரு கிலோ.
பீட்ரூட்
பீட்ரூட்டு முந்நூறுரூவா.
பீட்ரூட் முந்நூறுரூவா. போஞ்சி
ஓஞ்சி இன்றைக்கு அறுநூற்றி ஐம்பது.
இஞ்சி எவ்வளோ போகுது? இஞ்சி ஆ பின்னால் இருக்கிறது ஆ ஆர்டர். சரிண்ணா, நன்றியா. இப்படியே மேலே வெத்தில கடை இருக்கு. வெத்தில கடையில போய் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி வெத்திலையில் போகுதுன்னு. என்ன மாதிரி வெத்தில
இந்த மாதிரி அடிக்கிறார்.
வடிவா?
ஓ,
ஓ என்ன விலை வெத்தில?
ஏழு ரூபாய் ஆறு ரூபா.
உங்களுக்கு எப்படி வருமானம்?
ஓ என்ன மாதிரி வெத்திலை இது?
ஆ ஆ இது கொழும்பு இது
என்னது மண்டைய கழுவுறியா?
குழம்பு வெத்திலை. எவ்வளோத்துக்கு எடுக்கிறீங்க, எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லக்கூடியா இருக்குமோ?
எடுக்கிற விலை சொல்ல மாட்டோம், கொடுக்குற விலைன்னு சொல்லுவோம்.
எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க?
எடுக்கிற விலைன்னு சொன்னால் வியாபாரம் இல்லையா?
இப்போ என்ன விலை போகுது?
அது
என்ன இப்போ என்ன மாதிரி வெத்திலை கொடுக்குறீங்க? கட்டா கொடுக்குறீங்களா இல்லை ஒன்று ஒன்றா கொடுக்குறீங்களா?
நூறு நூறுரூவா ரெண்டு கணக்கு.
ஒன்று கணக்கு. இது சீவல்.
கிலோ நிறுவ கிலோ
நீங்கள் சீவிரம் வந்து நீங்கள் சீவிரம்.
இந்த அண்ணா அவரோட கொழுவி கொண்டு.
இல்லை. அவர் அவர் முந்தி சீவினார், விலை விட்டுட்டார் கையை.
இது என்ன விலை வெட்டுப்பாக்கு?
வெட்டு பார்க்க ஆயிரத்தி இருநூறுவா, இது ஆயிரத்தி நூறுரூவா.
ரெண்டு ஆயிரத்தி நூறு தான்.
அது இருநூறு இருநூறு.
ஏன் அது விலை கூட இது விலை குறைவு?
அது கையால் விட்டோம், இது மிஷினால் விட்டோம்.
ஆ இது உங்கள் நீங்களே வெட்டுறீங்களா இல்லாட்டி?
அதான் இது வந்து மிஷினில் போட்டு வெட்டுற.
ஓ
அது பாக்கடியால் ஒன்று ஒன்றா கையால் வெட்டணும். அப்போ அதால் கொஞ்சம் ரேட் போடும்.
இல்லை அதான் நீங்கள் வெட்டுறீங்களா இல்லாட்டி ஆக்கள்கிட்ட கொடுத்து நீங்களாம் வெட்டுறீங்க.
நாங்கள் நான் வெட்டுறோம்.
அப்போ வெட்டி போட்டு கொண்டு வந்து விற்க நேரம் இருக்குமோ?
அது பின்னே இரவு தானே வெட்டுறது.
வெட்டுறது உழைச்சா தான் வாழலாமோ?
ஆ உழைக்காம இல்லை, களவு முடுக்கையில் கமரா பிடிக்காம
ஐயா நல்லா ஜாலியாக கதைக்கிறார்.
என்ன களவு முடிக்கல, உழைக்க களவு முடிக்கல, கமரா பிடிக்காம உழைக்கத்தான் வேணும்.
உழைக்கணும். ஆனால் மற்றவனை உழைக்காம உழ உழைச்சா சரி. இதே இதே மாதிரி மற்றவனை உழைக்கக்கூடாது.
எங்க உழைக்காம உழைக்கும்? ஆ
உழைக்கணும்.
இவர அந்த அல்ப கொழுவுற
இவரு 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 வடிவா
இல்ல, அவன் உழை ஆக்களை உழைச்சு தான் உழைக்கிறது.
ஜாவரம் பண்ணா இப்படி மண்டையை கழுவுறாண்டு.
வியாபாரம் பண்ணா அப்படியா மண்டையை கழுவுறது?
அன்றைக்கு கை போவாது, இல்லாட்டி அவன் கழுவிடுவான்.
மண்டைக்கு கை போவாதான கழுவு மூளையை எடுத்துருவாங்க.
போனா மூடியே எடுத்துருவான்.
ஆனா என்னண்டா உண்மையிலேயே நான் இதுல சொல்ல வேண்டிய விஷயம், நான் இல்லை அங்க போய் கேட்டா வியாபார நேரம் கதைக்க இல்லாது கதைக்க மாட்டோம்னா சொன்னேன்.
இங்க கதைக்க
ஆனா
எல்லாரும் சொன்னவே இல்லை
நிற்கிறாங்க.
இங்க வந்து பவுடி விட்டு விட்டு தான் வியாபாரம் செய்யறது இந்த சந்தை.
அண்ணா. ஓ, ஆனா இங்க வெத்தில கடைக்கு வந்தா தெரியுது.
ஆனா அடிவாடும் பெரும் எல்லாம் பெரும்.
இங்க இங்க ஒரு கோயில ஒரு கோயில ஒன்று வந்தாலும் நீ அந்த பள்ளியத்தில் படிச்சனியோ இந்த படிச்சனியோ பஸ் சர்டிஃபிகேட்லாம் கேட்டு தான் போய் கொடுப்பாங்க.
அவ்வளவு தரவான பொருள்.
ஐயா எவ்வளோ ஐயா?
அப்ப எத்தனை மணியோட வெத்தில கடை பூட்டுற நீங்கள்?
காய்ச்சி
நான் ஒரு பன்னெண்டு மணி எவ்வளோ?
எத்தனை மணிக்கு பாரு நீங்க?
காலம் எத்தனை மணிக்கு வர நீங்கள்?
ஒரு அஞ்சு மணி.
அஞ்சு மணிக்கு வந்துடுவீங்க.
ஐயா நூற்றி இருபதா?
ஓ இதே போட்டி எடுக்கிறீங்களா?
ஓ அதான் போய்
ஏன் ஐயா
ஆக கடைசியால் கடைசியால்
ஆள் அப்படின்னா
கடைசியாக தான் தேவை.
கடைசி ஆளா? அவர் தான் இப்ப நடுவுக்கு இருக்கிறாரே, என்னென்ன கடைசி போயில்ல இன்னும்.
நடுவில் இருந்தாலும் கடைசியாக தான் நிற்பேன்.
சரி ஐயா, நன்றியா.
Okay bye.
இந்த அண்ணா அந்த ஐயாவை வச்சு வதைச்சவர். இப்ப இவரை வீடியோ எடுக்க போறோம், அந்த ஐயா வந்து வதைக்கிறார். என்னம்மா ஐயா போயிலையல்
வெற்றிலை கொடுக்குறாங்க. சொல்லுங்க.
எவ்வளவு ஒரு இது போயில இது
பத்து இருக்கு, முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
இருக்கு கட்டு ஒன்று தனியண்டா
கொண்டு தனியாக நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
அங்க யாழ்ப்பாணம் தானே இல்லாட்டி?
யாழ்ப்பாணம் தான்
ஆ களி போயிலையும் வச்சுக்கிங்களா?
எல்லாமே இருக்கு.
என்ன அந்த ஐயா சொல்றாரு உங்களோட போயில மண்ணெண்ணை விட்டா தானே வெறியும்.
அது போயிட்டு
என்ன இல்லை உங்கள்ட்ட வெத்தில இது சின்ன வெத்திலையா இருக்கு?
சின்ன வயசுல இருக்கு, பெருசு இருக்கு, எல்லா சைஸ்லயும் இருக்கு.
இது யாழ்ப்பாணத்தை வெத்திலையா இல்லாட்டி எல்லாம் கொள்ளுமான் வெத்திலையே
இது கொழும்பு யாழ்ப்பாணத்தும் பெரும் தட்டுப்பாடுண்டா
வரும். யாழ்ப்பாணம் தான் கேரம்னு சொல்றவர்.
காரம் எல்லாமே காரம் தான் யாழ்ப்பாணம்.
ம் ஏ அதான் வாயா வச்சு போட முடியாத காரணமும்
வாய் இதெல்லாம்
அந்த ஜாலியா தான் கதையுங்கோ. சரி,
யாழ்ப்பாணத்துல எல்லாம் காரமா தான் இருக்கு, ஆக்களும் காரமா தான் இருக்காங்க.
ஆனா நீங்க ஜாலியா இருக்கிறீங்களே.
என்ன இதுக்கு மட்டும்
அவர் இருப்பார், எல்லாம் செய்வார்.
எல்லாம்
அருமை
ம்
இவரான் கூட்டாளி.
அம்பிடக்கூடாது, பிடியா அம்பிடக்கூடாது.
ஆ
அருமை அம்பிட்டா அவர் விற்கிறதெல்லாம் மண்ணெண்ணெய் ஊத்தி கொடுத்துறாரு.
கும்பிட்டாலும்.
சொல்றான் இல்ல அவனை அப்படியோ.
அவர் சொல்றான்
ஆனா அவன் வர்றவன் நோ நோமலான ஆளா இருக்கணும்.
ஆ வந்தா ஆள் செத்தான்.
எல்லாரிலையும் செய்யலாது. வந்தா அவனை பிடிச்சி போட்டு பிரட்டி அடிச்சு
அதுக்குதான் யாரும் தந்துடும் அப்பா ஓ
ரெண்டாயிரம் ரூபாய் சாமானே பத்தாயிரம் ரூபாய்க்கு
இது அரைவாசியும் வந்து ஜாலியாக தான் கதைக்கணும், சீரியஸாக இல்லை. அதால் எல்லாரும் இது ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் சும்மா தான் கதைக்கணும், பெம்பளை கதைக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் மறுபடி வியாபாரத்தில் அப்படி இல்லை அவையல்.
இந்த வெத்திலையே எட்டு ரூபாய்க்கும் விற்பான்.
ஓ
ஆனா இதே நேரத்தில் ரெண்டு ரூபாய்க்கும் விற்பான்.
ஆ அது விலையை பொறுத்து விற்கிறது.
அதான் நீங்கள் வெர்றதை பொறுத்து, நீங்கள் வந்து வேண்டுற ஆளை பொறுத்து.
ஆக்களை பொறுத்து வியாபாரம் செய்வோம். ஆளை பொறுத்து
ஆ சீரியஸாக சொல்கிறீங்களா இல்லை
சரியா? இதை பற்றி சீரியஸ்
உண்மையாக தான் சொல்றேன்.
உண்மையாக தான் சொல்கிறீங்களோ?
என்ன இது சீரியஸ் தான். இது வந்து எட்டு ரூபாய்க்கும் விற்பான்,
வியாபாரம் போன தந்திரம் தானே.
ஓ
அவன் எட்டு ரூபாய்க்கும் விற்பான்.
ஆ
நான் என்ன சொல்லிடுறேன்?
ஆ
சரியா? இவன் இந்த எட்டு ரூபாய்க்கும் விற்பான். ஆனா சில பல லூசுகளாம் விட்டா மாட்டிட்டு போக முடியாது.
ஓ
இப்போ சிவல் ஆயிரம் ரூபா விற்றா அது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு விற்பான்.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு விற்பான்.
வந்து திருப்பி யாரும் கேஸு கேட்டா ஏன் இப்படி வண்டிட்டு போனால் வண்டிட்டு போனதான்.
அப்படி ஒன்றும் பெறாது. வேண்டிட்டு போனோம்னா பண்ணிக்கிட்டு போனா அவன் திருப்பி என்ன வந்து வேண்டுவான்.
ஏன்னு அங்கே வர
ஆ
சிலவள அவன் கணக்கு போட்டு துண்டு கொண்டு வருவான். சிலவள அடுத்த ஆள் இப்போ போடக்குள்ள போட்டு கொடுத்துட்டு அவனு போயிடுவான்.
ஓ
போயிட்டான்னு சொன்னா அங்கே போய் பார்ப்போம், என்னடா இப்படி கிடக்கு, இப்படி போட்டிருக்காள். திருப்பி அடுத்த ஆள் வருவான். வந்து அதுக்குள்ள வேந்தது சொல்றான்.
சொல்லிட்டு திருப்பி வண்டிக்கிட்டு போயிரு பால்.
வியாபாரம் பண்றது போய் வியாபாரம் பண்றது போய் இந்த விலையை தான் பண்ண இந்த விலையை தான் வித்தாண்டா வேண்ட மாட்டாங்க.
ஆ
சரியோ? அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களை வருமானத்தும் பெறக்கூடிய வேலை தான் செய்வோம். எல்லா பிசினஸும் அப்படித்தான் வியாபாரம்.
சரி சரி, சந்தோஷம் பண்ணாவ.
இந்த அவரே ஒரு என்னோட முக்கியமான ஆளுகள் நான் எங்கட இங்க வாங்க, இங்க வாங்க. எங்க போய் இங்க வாங்க, இங்க வாங்க, முக்கியமான அதே இருக்கு.
அந்த அவர் வியாபாரம் செய்யறவரை கதைச்சியே கலைச்சி போட்டினான்.
அவன் நோண்ட போறான். இதுல என்ன கரைச்சல் மாறிட்டார். சிக்கல் இந்த சிக்கலா முடிய போகுது.
ம் சரி என்ன சந்தோஷமா வியாபாரத்தை செய்யுங்கோ.
சரி சரி சரி.
இப்படி நினைச்சீங்களோ இப்படி வெத்தில கடையில இப்படி எல்லாம் நடக்குமாண்டு? நல்லா இருந்ததோ? என்ன இல்லை உங்களுக்கு தக்காளி பழம்? வாழைக்காய் இருநூறு. ஆ இவர்கிட்ட வாழைக்காய் இருநூறு. அப்படியே மாறி மாறி போய்க்கொண்டிருக்குமோ? இது உருளைக்கிழங்கு என்ன விலை? மூடையா எடுத்தா எவ்வளவு? மூடையா எடுத்தா இருநூறாம். சும்மா சொரியா எடுத்தா இருநூற்றி இருபதாம். இது கேரட்? ஆ இது நுரலியாவோ இல்லாட்டி? ஆ இது வெங்காயம்? வெங்காயம் இருநூற்றி அறுபதாம். கீரை? ஓ கீரை எவ்வளோ அண்ணா? கீரை எண்பதும் அறுபதுமா. சரி அண்ணா, நன்றியா. இந்த பாகக்காய் பழுத்த பாகக்காய் கொஞ்சம் காய்ப்பு குறைவுன்னு சொல்றவையல். இதுல பழுத்தும் இருக்குது, வாழைப்பூவும் இருக்குது, வாழைப்பொத்தின்னு சொல்றது.
இது வாழைப்பத்தி என்ன இல்லை? எழுபது ரூபா. வாழைப்பத்தி எழுபதாம். இதுலதான் இப்ப சுரக்காய் இருக்குது பாருங்க, உருண்டை சுரக்காய். அந்த முதல் சொல்லி நமக்கு தண்ணி எல்லாம் கொண்டு போறதுக்கு பயன்படுத்துறேன். இந்த சுரக்காய் இதுல இருக்கு. எவ்வளவு அந்த சுரக்காய் கிலோ? இருநூறு ரூபா கிலோ.
கத்திரிக்காய் பாம்பு
பாம் தூக்கி எறிஞ்சா வடிக்கும்.
சிங்கம் மரத்தை பாம்பு கத்திரிக்காய்.
இங்கால தனி வெங்காயம் மட்டும் தான் வச்சிருக்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு கடைகள் இருக்குது. வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருங்கோ. அடுத்தடுத்த காணொலியில் நாங்கள் போட்டுக்கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அப்படி.